கல் கருட பகவான் அருள் பாலிக்கும் நாச்சியார் கோவில், சீனிவாச பெருமாள் கோவில், கல்கருட ஸ்தலம். இங்கு கல்கருட பகவான் மூலவராக உற்சவராக அருள் பாலிக்கிறார். தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கும் இவரை தரிசிக்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு வரிசையில் நின்று தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த கோவிலின் சிறப்பு, கல்கருட பகவானின் சிறப்புகள் குறித்து பட்டாச்சாரியார் விளக்குகிறார். நாமும் இந்த தரிசன காட்சிகளை பார்த்து தரிசித்து பேறுகளை பெறுவோம்.
மரத்துல தங்கத்துல வெள்ளியில வாகனம், இங்க கல்லால வாகனம். வருஷத்துல ரெண்டு முறை சுவாமி புறப்பாடு, மார்கழி பங்குனில. தாயாரின் பெருமாளை சேர்த்து வச்சதுனால கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இருக்கா, பதவியர்கள், வியாபார அபிவிருத்தி, நவகிரக தோஷம், கால சர்ப்ப தோஷம், பக்ஷி தோஷம், ராகு கேது தோஷங்களை பூர்த்தி பண்றார். நம்ம எதிர்பார்க்கிற கருட சேவை பங்குனி மாசம் பௌர்ணமிக்கு அஞ்சு நாள் முன்னாடி மார்ச் இருபதாம் தேதி கல்கருட சேவை சுவாமி புறப்பாடு. ரொம்ப விசேஷம். பிரார்த்தனா மூர்த்தி, ஆறு கால பூஜை, எல்லா விதமான காரியங்களையும் பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார். ராகு கேது தோஷங்களை பூர்த்தி பண்றார். முதல்ல நாலு பேர், அப்புறம் எட்டு, வாரையை சேர்த்து பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு சப்பரத்தில் வச்சு இழுக்கிறது. ரொம்ப விசேஷம். நம்ம எதிர்பார்க்கிற கருட சேவை மார்ச் மாசம் இருபதாம் தேதி. தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத். கோவிந்தா. தேவதை நட்சத்திர மினராசிதாஸ்ய ஸ்ரீகலா நாம்ன்யாः ஸ்ரீநாத் நாமதேயஸ்ய ஸ்ரீமதி நாம்ன்யாः சகுடும்பானாம் சர்வாபீஷ்ட சித்தர்த்தமஸ்த மங்களாவாப்தர்த்தம் சர்வாபீஷ்ட சித்தர்த்தமஸ்த மங்களாவாப்தர்த்தம் பக்ஷிராஜ சுவாமினே நாமதேயஸ்ய.